இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகள், இந்த ஏழாவது அதிகாரமானது உடன்படிக்கை பேழையானது கிரியத்து எயாரிமில் வந்து தங்கியது. அங்கே சாமுவேல் இஸ்ரேல் மக்களை அழைத்து, இதோ பாருங்க, நீங்க கடவுளிடம் கருணை பெற வேண்டுமானால் உங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டுட்டு, அந்நிய தெய்வங்களை விட்டுட்டு மன வருந்தி அழுது புலம்பி கடவுளிடம் உங்களுடைய பலிகளை ஒப்புக் கொடுங்க, அவர் உங்கள் மீது இரக்கம் கொள்ளுவார் என்று அவர்களை வலியுறுத்துவதையும், மக்கள் உண்ணா நோம்பிருந்து கடவுளுக்கு பலியிட்டு மனமாறி அழுது புலம்பும் பொழுது கடவுள் சாமுவேல் வழியாக இரக்கம் கொள்வதையும், அப்போ பெலிஸ்தீர் இதெல்லாம் இஸ்ரேலில் ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அவர்கள் மீது போர் தொடுக்க வருவதையும், இதை கேள்விப்பட்டு இஸ்ரேல் மக்கள் சாமுவேலிடம் எங்களுக்காக கடவுளிடம் மன்றாடும் என்று கேட்டுக்கொள்வதையும், சாமுவேல் ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிட்டு ஆண்டவரிடம் மன்றாடும் பொழுது கடவுள் அவருடைய மன்றாட்டை ஏற்றுக்கொண்டு பெலிஸ்தியர்களை இஸ்ரேல் கைகளில் ஒப்படைத்தார். பலாயிரம் மக்களை இவர்கள் வெட்டி வீழ்த்தினார்கள் என்பதையும், சாமுவேல் இதோ சாகும் வரை, முதிர்ந்தவர் சாகும் வரை இஸ்ரேல் மக்களுக்கு நீதி தலைவராக இருந்தார், இருந்து அவர்களை வழிநடத்தினார் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, மனம் மாற்றத்திற்கு எப்பொழுதுமே கடவுளுடைய கருணை உண்டு என்பதை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செய்து எடுப்போம். கிரியத்து எயாரிமின் ஆட்கள் வந்து ஆண்டவரின் பேழையை தூக்கிச் சென்று குன்றின் மீது இருந்த அந்த அபினதாபினுடைய வீட்டில் வைத்தார்கள். ஆண்டவரின் பேழையை காக்கும்படி அபினதாபினுடைய மகன் எலெயாசரை திருநிலைப்படுத்தினார்கள். பேழை கிரியத்து எயாரிமில் பல நாட்கள் தங்கியது. இருபது ஆண்டுகள் ஆயின. இஸ்ரேல் வீட்டார் அனைவரும் ஆண்டவரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தனர். இஸ்ரேல் வீட்டார் அனைவருக்கும் சாமுவேல் கூறியது, நீங்கள் முழு உள்ளத்தோடு ஆண்டவரிடம் திரும்பினால் வேற்று தெய்வங்களையும் அஸ்தரோத்தையும் உங்களிடமிருந்து அகற்றிவிடுங்கள். உங்கள் உள்ளங்களை ஆண்டவருக்காக ஆயத்தம் செய்யுங்கள். அவருக்கு மட்டுமே ஊழியம் செய்யுங்கள். பெலிஸ்தியர் கையினின்று அவர் உங்களை விடுவிப்பார். இஸ்ரேல் மக்கள் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு ஆண்டவருக்கு மட்டுமே ஊழியம் செய்தார்கள். மேலும் சாமுவேல், இஸ்ரேல் அனைவரையும் மிஸ்பாவில் ஒன்று கூட்டுங்கள், உங்களுக்காக நான் ஆண்டவரிடம் மன்றாடுவேன் என்றார். ஆகவே அவர்கள் மிஸ்பாவில் ஒன்று கூடி தண்ணீர் முகந்து ஆண்டவருக்கு திருமுன் ஊற்றி அன்று நோன்பிருந்து ஆண்டவருக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்துவிட்டோம் என்று அறிக்கையிட்டார்கள். சாமுவேல் மிஸ்பாவில் தங்கி இஸ்ரேல் மக்களுக்கு தலைவராய் இருந்தார். இஸ்ரேல் மக்கள் மிஸ்பாவில் ஒன்று கூடியதை பெலிஸ்தியர் கேள்விப்பட்டனர். அப்போது பெலிஸ்தியர் தலைவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக புறப்பட்டார்கள். இதை கேட்ட இஸ்ரேல் மக்கள் பெலிஸ்தியரை முன்னிட்டு அச்சமுற்றார்கள். இஸ்ரேல் மக்கள் சாமுவேலிடம், பெலிஸ்தியர் கையினின்று நம்மை காக்கும்படி நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் விடாமல் மன்றாடும் என்று கூறினார்கள். ஆகவே பால் குடிக்கும் ஓர் ஆட்டுக்குட்டியை சாமுவேல் பிடித்து அதை ஆண்டவருக்கு முழு எரிபலியாக செலுத்தி இஸ்ரேலுக்காக அவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் அவர் தம் மன்றாட்டை கேட்டார். சாமுவேல் இவ்வாறு எரிபலி செலுத்திக் கொண்டிருந்த போது பெலிஸ்தியர் இஸ்ரேலுடன் போரிட நெருங்கினார். அன்று ஆண்டவர் பெலிஸ்தியர் மீது பேரிடி முழங்கச் செய்து அவர்களை கலங்கடிக்க அவர்கள் இஸ்ரேல் முன்பாக தோல்வியுற்றார்கள். இஸ்ரேலர் மிஸ்பாவிலிருந்து புறப்பட்டு பெத்கார் பள்ளத்தாக்கு வரை பெலிஸ்தியரை துரத்திச் சென்று அவர்களை வெட்டி வீழ்த்தினர். சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து அதை மிஸ்பாவுக்கு சேனுக்கும் நடுவில் நிறுத்தி, ஆண்டவர் இதுவரை நமக்கு உதவி செய்தார் என்று கூறிய அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார். பெலிஸ்தியர் சிறுமையுற்று அதன் பின் மீண்டும் இஸ்ரேல் எல்லைக்குள் வரவில்லை. சாமுவேலின் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரின் கை பெலிஸ்தியருக்கு எதிராக இருந்தது. எக்ரோன் முதல் காத்து வரை இஸ்ரேலிடமிருந்து பெலிஸ்தியர் கைப்பற்றியிருந்த நகர்கள் இஸ்ரேலுக்கு திரும்ப கிடைத்தன. பெலிஸ்தியனுடைய கையினின்று இஸ்ரேலர் தங்கள் எல்லை பகுதியை மீட்டுக் கொண்டனர். மேலும் இஸ்ரேலருக்கு எமோரியருக்கும் இடையே அமைதி நிலவிற்று. சாமுவேல் தம் வாழ்நாள் முழுவதும் இஸ்ரேலருக்கு தலைவராயிருந்தார். அவர் ஆண்டுதோறும் சுற்றுப்பயணம் செய்து பெத்தேல், கில்கால், மிஸ்பா ஆகிய இடங்களிலெல்லாம் இஸ்ரேலருக்கு நீதி வழங்கினார். பின்பு அவர் தம் வீடு இருந்த அந்த ராமாவுக்கும் திரும்பி அங்கேயும் இஸ்ரேலருக்கு நீதி வழங்கினார். அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்பினார். பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.